ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் பார்வதி அண்ட் விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இரு நான் போய் உன் மருமகளை பார்த்துட்டு வரேன் அப்படின் போது, ஆமாம் அவளை பார்க்குறதுக்கு தான் நீ வந்தியா அப்படின்னு இவங்க விஜயா கேட்கும்போது, ஆமாம் ஒரு மருமகளுக்கு அடிபட்டிருக்கு, பார்க்காம இருந்தால் நல்லா இருக்காது, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் இவங்க படுத்திருக்காங்க. நம்ம மீனா ரூமில் படுத்திருக்காங்க. அங்கே பார்வதி வராங்க. வந்துட்டு, ஐயோ மீனா என்னாச்சு மீனா, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்போது, ஆண்டி நான் என்ன ஆண்டி பண்ணுறது, நான் நான் பணத்தை எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு போனேன், இப்படி திருடிட்டானுங்க, அப்புறம் என் பணத்தை வந்து அதை கஷ்டப்பட்டு உருவாக்கின ரெடி பண்ண பணம் அப்படின்னு நான் பிடுங்க போனால் அவனுங்க என்னை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்போது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம் தானம்மா, ஐயோ இவ்வளோ அடிபட்டிருக்கேம்மா, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு பார்வதி பயங்கர கேரிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது இந்த அளவுக்கு உனக்கு அடிபட்டிருக்குன்னு, நான் ஏதாவது ஃப்ரூட்ஸாவது வாங்கிட்டு வந்திருப்பேன் இல்லைனா அப்படின்போது, ஐயோ ஆண்டி நீங்கள் எனக்கு இவ்வளோ அக்கறையாக எனக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து பார்க்குறதே எனக்கு நூறு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு சம் அந்த அளவுக்கு எனக்கு ஈக்குவலாக ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஸோ பார்வதி நல்லா பேசுகிற மீனா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போகிறேன், நான் ரொம்ப நேரம் உன் கூட பேசினாலும் உங்கள் மாமியார் வந்து என் கூட ஏதாவது சண்டை போடுவா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அண்ட் இங்கே வந்து விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா கேட்குறாங்க, என்ன அவளை பத்து நாளாக விசாரிச்சாச்சா அப்படின்னு போது, ஐயோ பாவமாக இருக்குது, எப்படி அடிபட்டிருக்கா பாரு, அடிபட்டு இல்லாமல் பணமும் தொலைஞ்சு போயிடுச்சாமே அப்படின்னு பார்வதி சொன்னதும் விஜயா வந்துட்டு, ஆமாம் அந்த பணத்தை அவள் என்ன பண்ணாலோ, உண்மையாகவே பணத்தை தொலைச்சிட்டாலோ இல்லை வேறு ஏதாவதுக்கு செலவு பண்ணிட்டாலோ அப்படின்ற மாதிரி இவங்களோட விஷம் எப்படி, இவங்களுக்கு ஒரு விஷ புத்தி இருக்குது, எல்லாத்தையும் இவங்க ஒரு க்ரூக்கட் மைண்ட்லேருந்து பார்ப்பாங்க, அதே மாதிரி மீனாவையும் நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம பார்வதி சேச்சா அப்படிலாம் இல்லை, மீனா அந்த மாதிரி பர்சன் கிடையாது, அவள் அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. ஏன்னா இப்போது மீனா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஆர்டர் க ஆர்டர் பிடிக்கணும், மண்டபம் பிடிக்கணுன்றதுக்காக தான் போயிருக்கா. அந்த நேரம் வந்து யாரோ பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அவளுக்கு தொழில் எதிரியான ஒரே ஆள் சிந்தாமணி தான். ஸோ சிந்தாமணி தான் இதை செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்வதி ஆண்டி பட்டுன்னு போட்டு உண்மையை உடச்சிட்டாங்க. ஸோ விஜயாக்கு ஷாக், ஐயோ உண்மை தெரிஞ்சிருச்சே அப்படின்ட்டு, ஏய் சும்மா இரு சும்மா இரு, நீ வேற ஏதாவது புதுசாக கிளப்பி விடாத, சிந்தாமணி பேரை ஏன் சொல்கிற அப்படின் போது பார்வதி சொல்கிறாங்க, இல்லை விஜயா எனக்கு என்னமோ அந்த பொம்பளை சிந்தாமணி சரின்னே தோணலை, அவள் உன்கிட்ட டான்ஸ் கிளாஸ் வந்ததே மீனாவை தொழிலில் வந்து தோக்கடிக்கணும், உன்னை வச்சு அவள் ஏதோ கேம் விளையாடுறா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இப்போ மீனாவை தள்ளி விட்டாங்க, கையில் அடிபட்டுச்சு பரவாயில்ல, ஏதாவது உயிருக்கே பிரச்சனை வந்துச்சுன்னா உனக்கு தான் அந்த பாவம் வந்திருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட பார்வதி இருந்து அப்போ நம்மளோட விஜயா இருந்துட்டு, ஏய் நான் என்ன பண்ணேன், எனக்கே பாவம் வரும் அப்படின்போது, ஆமாம் நீ உன் மருமகளை மதிக்காமல் அந்த சிந்தாமணி கிட்ட போய் மீனா அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா நீ சொல்லிக்கிட்டே இருந்தனால தான் வீட்லேயே மருமகளுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லி அவளும் இந்த அளவுக்கு ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா. அதனால் அவங்க கிட்ட நீ சிந்தாமணி கிட்ட சொல்லி வை, இன்னொரு தடவை வந்து அவளோட உயிரில் விளையாடக்கூடாது, இந்த மாதிரி தேவையில்லாமல் எதுவும் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு நீ சொல்லி வை அப்படின்றாங்க. ஸோ விஜயம் யோசிக்கிறாங்க, ஆமாம் கொஞ்சம் தப்பாக தான் இருக்கோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம முத்து அண்ட் செல்வம் வந்துட்டு அந்த மண்டபத்தோட மேனேஜர் பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. அண்ட் அந்த மண்டபத்தோட மேனேஜர் கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சார் என்னோட ஒய்ஃப் இப்படி அமௌண்ட் ரெடி பண்ணிட்டா, வர்ற வழியில் திருட்டு பசங்க அவகிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டாங்க சார் அப்படின் போது அவரும் சொல்கிறாரு, ஆமாப்பா எனக்கு வந்துட்டு மீனாவோட ஒர்க் தான் எங்களுக்கு பிடிஞ்சது பிடிச்சிருந்தது, எங்களோட மண்டபத்தோட ஓனருக்கும் சரி கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கும் சரி மீனா கொடுத்த டிசைன் தான் பிடிச்சிருந்தது, அவங்க மீனா தான் பண்ணணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ப்ரொசீஜர் படி பணம் கட்டுறவங்க தான் முன்னாடி, அதனால நாங்கள் பணம் வந்து நீங்கள் லேட்டாக கொடுத்ததுனால நாங்கள் இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. நானும் ரொம்ப நேரம் அதுக்காக தான்ப்பா வெயிட் பண்ணேன். சரி எப்படியாவது மீனா வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துடலான்னு பார்த்தேன், பட் அது கிடைக்காம போயிடுச்சுப்பா, அவங்க லேட் வந்து வர முடியலப்பா அப்படின்றாங்க. ஆமாங்க சார், சரி பரவாயில்லைங்க சார், இனி அடுத்தது எந்த ஆர்டர் வந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் இந்த ஆர்டர் இப்போ யாருக்கு போச்சு அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அப்போ அந்த மேனேஜர் வந்துட்டு அதெல்லாம் உனக்கு எதுக்குப்பா நான் சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் இப்போது என்னோட ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, அவங்களும் இந்த மாதிரி டிசைன் பண்ணுறவங்க தான். ஸோ அவங்க வந்து ஸோ மீனா இந்த ஆர்டர் எடுத்தானா அதனால் அவங்க ஹெல்ப்பாக மீனாவை வச்சு நம்மளும் பூ கட்டியிருக்கலாம், அதில் ஒரு லாபம் கிடைக்கும்னு நினச்சாங்க. ஸோ இப்போ என்னோடய ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு இப்போ ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்கள கூட ஜாயின் பண்ணி விட்டுறேன். ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ யார் ஆர்டர் எடுத்தாங்களோ அவங்க கூட வந்து இவங்க ஹெல்ப் பண்ணட்டும், அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் கிடைக்கும் தானே சார் அப்படின் போது, ஓ அப்படியாப்பா சரி அப்படின்னா நான் சொல்கிறேன், சிந்தாமணி இருக்காங்களேப்பா சிட்டி ஃபுல்லாக அவங்க தானேப்பா பண்ணிட்டு இருக்காங்க டெக்கரேஷன் ஒர்க்கு, சிந்தாமணிக்கு தான்ப்பா இந்த ஆர்டர் போச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி வந்து அன்றைக்கி ரொம்ப நேரம் வந்துட்டாங்கப்பா, காலையிலே வந்துட்டாங்க, அவங்க காலையிலேருந்து அங்கேயே தான்ப்பா இருந்தாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க அந்த பொண்ணெல்லாம் வரமாட்டா, அந்த பொண்ணுக்கு ஏதோ அடிபட்டுருச்சு அப்படின்னு அவங்க தான்ப்பா சொன்னாங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. ஸோ முத்துக்கு புரிஞ்சிருச்சு. அப்போது அவர் செல்வம் கிட்ட சொல்றாரு, நான் எனக்கு மீனா அடிபட்டது எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா சிந்தாமணி அவ கூட நாலஞ்சு பொறுக்கி பசங்களை வச்சிருக்கா இல்லையா, அந்த ரவுடி பசங்களை வச்சு தான் பணத்தை எடுத்துட்டு சிந்தா இவளுக்கு நம்மளோட மீனாக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு வரமாட்டா, அவளுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி இந்த ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அப்போ இதில் பின்னாடி ஃபுல்லாக சிந்தாமணி தான் இருக்காங்க அப்படின்றத முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ செல்வம் சொல்றாரு, அதெல்லாம் ஓகே, ஆனால் சிஸ்டர் இந்த வழியில தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு அவனுங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ இதில் சிந்தாமணி மட்டும் கிடையாது, உள்ள வேற யாரோ இருக்காங்க அப்படின்றாரு. அப்போ முத்து சொல்றாரு, எனக்கும் இதே டவுட் இருந்துச்சு, இதில் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சுருக்காங்க, அது யாருன்னு நம்ம கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம மீனா உட்காந்து கையில் என்ன தான் அடிபடட்டுமே அதுக்கப்புறமும் ரெண்டு மாலை உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தன்னம்பிக்கை, கையில் அடிபட்டாலும் தன்னம்பிக்கை இருக்கு இல்லையா, ஸோ கை அடி அடி உங்க பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம பார்வதி நம்ம விஜயா வந்துட்டு, ஏய் கையில் அடிபட்டிருக்கு அப்பமும் பூ கட்டணுமா, உன் பேராசைக்கு ஒரு அளவே இல்லையா, இப்படி தான் பணம் காசு சம்பாதிக்கணுமா, அப்படி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தான் காசு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம முத்து அந்த டைம் கரெக்டாக வராரு.
வந்துட்டு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்றாரு. சும்மா இருக்க மாட்டேன், அவங்ககிட்டலாம் மனுஷன் பேச முடியுமா அப்படின்னு நம்மளோட விஜயா சொல்ல, உங்ககிட்டலாம் மனுஷன் காது கொடுத்து கேட்க முடியுமா நீங்கள் பேசுறதெல்லாம் அப்படின்னு இவர் அவங்கள கலாய்க்க போடா அப்படின்ட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க இவர் கேட்குறாரு, என்ன மீனா கையில் அடிபட்டிருக்கு இப்போ போய் பூ கட்டிட்டு இருக்க அப்படின்போது, எங்க இப்போ பக்கத்தில் ஒரு மண்டபம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ரெண்டு மாலை கட்டி கொடுமா, நல்லா இருந்துச்சுன்னா டெக்கரேஷன் ஐட்டம்ஸும் உங்ககிட்டே கொடுப்பாங்கம்மா, டெக்கரேஷன் ஒர்க்கும் உனக்கே கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் பண்ணுறேன் அப்படின்போது முத்து பாராட்டுறாரு. ஐயோ மீனா நீ எவ்வளோ தன்னம்பிக்கையோட மறு ரூபமாக இருக்கியே. இப்போது ஒருத்தங்க ஒரு வேலை செய்கிறாங்க, அதில் சின்னதாக ஒரு நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களால வந்து அதுக்கப்புறம் அதை செய்யவே மாட்டாங்க. ஐயோ வேணாம் எனக்கு இது முடியல, இதில் வந்து நான் நஷ்டத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நீ எல்லாத்துலேயும் அடித்து தூள் கிளப்பி முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கியே, நீ தான் மீனா தன்னம்பிக்கையோட அடுத்த உருவம் அப்படின்றாரு. சரிங்க வேறு ஏதாவது பண்ணணும் இல்லைங்க, சும்மா அப்படியே இருக்க முடியாதுன்னு போது, அது மட்டும் இல்லை, நம்ம மிஸ் பண்ண காசும் நம்ம தொலைச்ச காசுமே நமக்கு வரும். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, சீதா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த காசு எங்கேயும் போகாது, வரும். அதாவது சிந்தாமணியை அவர் பிளான் பண்ணி தூக்க போறாரு அப்படின்றத சொல்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஐயோ என் அறிவு மீனா நீயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பூ கட்டுறதுக்காக அவங்க மல்லிகை பூ உதிரி பூ கொஞ்சமாக இருந்தது, அந்த பூவெல்லாம் எடுத்து இரு உன் மேலே நான் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பூவாலேயே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு. லைக் இவ்வளோ அடிபட்டிருக்கு, இத்தனை பிரச்சனை, பணத்தை தொலைச்சிட்டோம், அடிபட்டிருக்கு, பட் இருந்தாலும் அடுத்ததை நோக்கி ஓடுறாங்க இல்லையா, அந்த தைரியம் தான் ரொம்ப முக்கியம். நம்மள பல பேருக்கும் இல்லாத ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஏன்னா ஒன்ஸ் நம்ம அடிபட்டுட்டோம் அப்படின்னா எந்திரிக்க மாட்டோம். நம்ம அடிபட்டு கீழே விழுகிறது தப்பு இல்லை, ஆனால் உடனே நம்ம அடுத்த தடவை எந்திரிச்சு ஓட ட்ரை பண்ணோம். அதை நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். பட் அதை பார்க்கும்போது முத்து சொன்ன மாதிரி தன்னம்பிக்கையின் மறு ரூபந்தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பூவை எடுத்து பூவால் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது, ஏங்க சும்மா இருங்க, எல்லாரும் சாமிக்கு தாங்க அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்போது, ஆமாம் நீ தான் எனக்கு சாமி, என் வாழ்க்கையில் நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாமே பிரைட்டாக. முத்து அவங்க மேலே பூவால் அபிஷேகம் பண்ண உடனே இவங்க இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் அப்போ அப்படி பார்த்தா நீங்கள் எனக்கு சாமி, நீங்களும் என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஹாப்பியாக இருக்கேன். அன்றைக்கி மட்டும் நான் மண்டபத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு கோபத்தில் உங்ககிட்ட சொல்லாமல் நான் போயிட்டேன், சொல்லி உங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு போது சரி நீங்கள் தான் எனக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவங்க மேலே பூவால் அபிஷேகம் பண்ண, அவங்க இவங்க மேலே பூவால் அபிஷேகம் பண்ண, ஒரே சிரிப்பு சத்தம் நம்ம ரோஹிணி ரூம் வரைக்கும் கேட்டுருச்சு. ஸோ ரோஹிணி வந்து எட்டி பார்க்குறாங்க, பார்த்தா இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. உடனே அவங்க மனோஜ் கூப்பிட்டு, மனோஜ் வெளியே ஒரே சத்தமாக இருக்கு போய் பாரு அப்படின்னு. அவர் போய் பார்த்துட்டு, இவன் என்ன லூஸா நைட்டில் உட்காந்து பூ வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின் போது, இங்கே பாரு அவங்கெல்லாம் சிரிக்கிற சத்தம் ரூம் வரைக்கும் கேட்குது, ஆனால் இப்போ நமக்குள்ளதான் சிரிப்பே இல்லை அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க, லைக் இப்போ அவங்க முத்தும் சரி மீனாவும் சரி படிக்காதவங்க தான், அவங்களுக்குள்ளேயும் சண்டை வருது, ஆனால் அடுத்த டைம் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க, பட் நம்மளுக்குள்ள எப்படி இருக்குது அப்படின் போது அவர் கேட்குறாரு, இந்த இதுக்கெல்லாம் காரணம் நானா, என்னையும் முத்து மேலே கம்பேர் பண்ணுறதை நிறுத்து, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான், நீ பொய் சொல்லி பிரச்சனை வந்ததுனால தான் இவ்வளோ இதுவும் ஆயிடுச்சு அப்படின் போது மீனா அவங்க ரோஹிணி சொல்கிறாங்க, எத்தனை தடவை நான் இன்னும் சாரி கேட்கணும் அப்படின் போது அவர் சொல்லிட்டார், அந்த கண்ணாடி இருக்குல்ல வீட்டில் ஒரு கண்ணாடி காமிச்சு, இந்த கண்ணாடி உடஞ்சுன்னா அதை ஒட்ட வைக்க முடியுமா, அந்த மாதிரி தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
அண்ட் அடுத்ததான் இவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. லைக் அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம விஜயாவுக்கும் சத்தம் கேட்டுருச்சு. விஜயாவும் கதவை திறந்துட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க பூ வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. உடனே அவங்க கூப்பிடுறாங்க அண்ணாமலை, ஏங்க வந்து பாருங்க, இவங்க நைட் நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்போது அவரும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு கதவை மூடு முதல்ல அப்படின்னாரு. மூடுன்னு சொல்லிட்டு என்ன அவங்க சின்ன பிள்ளைங்க சின்ன சிறுசுங்க ஏதோ விளையாடிட்டு இருக்கு, உனக்கு என்ன அப்படின்போது ஏங்க நீங்கள் அவங்கள ஏதாவது கண்டிப்பீங்கன்னு பார்த்தா என்ன சொல்கிறீங்களே அப்படின்போது சின்ன சிறுசுங்க அப்படி இருக்கு, உனக்கு வயிற்றுச்சலாக இருந்தால் தண்ணி குடி, அப்படி இல்லையா உன் தலையிலையும் வந்து பூவை கொட்டணுமா, ஒரு முழம் பூ எடுத்து உன் தலையிலையும் கொட்டட்டுமா அப்படின் போது ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின் போது சும்மா இரு, ஏதோ சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டு போகுது, உனக்கு என்ன போய் படு அப்படின்னு அவர் திட்டிட்டார். அண்ட் அப்புறமா இவங்க விளையாடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரவி ஸ்ருதி ரெண்டு பேரும் வராங்க. ஸோ இதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ஏய் நடு ஹாலே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த குடும்பத்திலேயே முத்து மீனாவோட சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு ஒரு சில பர்சன்ஸில் நம்மளோட ரவி ஸ்ருதி அண்ணாமலை இவங்களா இருந்தா. ஸோ ரவி ஸ்ருதி பார்த்ததுமே ஏய் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி இருந்துட்டு அதை வீடியோ எடுத்து ரீல்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. மீனா பார்த்துடுறாங்க. வாங்க ஸ்ருதி, என்ன ஸ்ருதி இதை போய் படம் பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்போது ஆமாம் இப்போ இதெல்லாம் தான் ட்ரெண்டிங், இருங்க நீங்கள் வீடியோ எடு நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் மறுபடியும் இதை பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்புறம் முத்து கிட்ட சொல்கிறாங்க இதெல்லாம் தான் நல்லா இருக்கும் அப்படின்போது மீனா ஐயோ வேண்டாங்க அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு போது இருங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வீடியோ எடுக்கிறாங்க. மறுபடியும் நம்ம முத்து அவங்க மேலே பூ போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம ஸ்ருதி கேட்குறாங்க, ஏண்டா என்னைக்காச்சும் என்கிட்ட இந்த மாதிரி ரொமான்டிக்காக நீ பண்ணியிருக்கியாடா அப்படின்போது இப்போ என்ன உனக்கு பூ போடணுமா இதை போடுற அப்படின்னு சொல்லி ரவி ஸ்ருதிக்கு பூவை போடவும் ஸ்ருதி ரவிக்கு போடவும் முத்து மீனா அப்படி மாற்றி மாற்றி நாலு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அதை அகைன் நம்ம ரோகிணி அப்படியே பொறாமையில பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ இவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்களே அப்படின்னு பொறாமையில பார்த்துட்டு போயிட்டாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட சி அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்கன்னா நம்ம சீதாக்கு வந்து அருண் கால் பண்ணுறாரு. லைக் அவர் ஒரு ட்ரைனிங்காக வெளியூர் போயிருக்க மாதிரி இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, அங்கே சாப்பாட்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி சீதா கேட்டுட்ருக்காங்க. பட் அவங்க வாய்ஸ் சரியில்லை. அப்போ அருண் கேட்குறாரு, உன் வாய்ஸ் சரியில்லைன்னா ஏதாவது பிரச்சனையா அப்படின்போது இல்லைங்க சாரி, உங்ககிட்ட பணம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த ஆர்டர் எடுக்கலான்ட்டு அந்த பணம் எடுத்து அந்த ஆர்டர் எடுக்கலான்னு அந்த பணத்தை எடுத்துகிட்டு அக்கா போனாங்க. ஆனால் ரெண்டு ரவுடி பசங்க வந்து அக்கா கிட்டேருந்து பணத்தை திருடிட்டு போயிட்டு அக்காவையும் தள்ளி விட்டுட்டாங்க, அடிபட்டுருச்சு அப்படின்போது ஐயோ அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை தானே போது இல்லைங்க கொஞ்சம் லைட்டான அடி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்கள் காசு தான் போயிடுச்சு, நான் அதை எப்படியாவது உங்களுக்கு கஷ்டப்பட்டு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்போது அவர் கேட்குறாரு, என்ன சீதா இப்போ நான் காசை பற்றியா உங்ககிட்ட கேட்டேன், அவங்களுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்கிறேன், அப்போ நான் அதை தான் யோசிப்பேனதோ நான் பணத்தை யோசிக்கல அப்படின்போது சாரிங்க அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இதனால் என்ன இருக்குது, இதில் ஓ மேலேயும் எந்த தப்பும் இல்லை, உங்கள் அக்கா மேலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.